பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது ரோமர்கள் நிருபத்திலே ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது தேவனுடைய அன்பை அவர் வெளிப்படுத்தினார். அவர் நம்மேல் வைத்த அன்பை அவர் வெளிப்படுத்தினார். எப்படின்னு சொன்னால், நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்ததுனால தேவன் எவ்வளவு அன்பு நம்மேல் வைத்திருந்தார் என்பதை அவர் வெளிப்படுத்தினார். கிறிஸ்து நமக்காக மரித்ததுனால தேவ அன்பு வெளிப்பட்டது. கிறிஸ்துவின் மரணத்தினால தேவன் நம்மேல் வைத்த அன்பை அவர் விளங்க பண்ணினார், வெளிப்படுத்தினார். தேவன் கிருபை உள்ளவர், அவர் இரக்கம் உள்ளவர். எந்த ஒரு மனிதனும் கெட்டு போகாதபடிக்கு அவர் நம்மேல் அவர் அன்புள்ள ஒரு தேவன். என வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது அந்த யோவானுடைய சுவிசேஷத்தில் மூன்றாம் அதிகாரம் பதினாறுல, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அவர் அன்பு கூர்ந்தார். அதாவது ஒருவனும் கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை பெறும்படிக்கு அவர் இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு சமுதாயத்தின் மேலே மாத்திரம் அவர் அன்பு கூறலை, ஒரு தேசத்தின் மேல் மாத்திரம் அவர் அன்பு கூறலை, இந்த உலகத்திலே இந்த உலகத்தை அவர் நேசித்தார். இந்த உலகத்தில் தேவன் அன்பு கூர்ந்தார். எல்லா தரப்பு மக்கள் மேலே தேவன் அன்பு கூர்ந்தார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவே அவர் எப்படி அன்பு கூர்ந்தார்? நாம் அவருக்கு நன்றி கடனாக இருக்கிறதுனாலயா, இல்லை அவர் விரும்புகிற பிரகாரம் நம்ம நடக்கிறதுனாலயா? அப்படி அல்ல. எப்பொழுது என்று சொன்னால், நாம் பாவிகளாய் இருக்கையில் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காய் மரித்ததுனால தேவன் நம்மேல் வைத்த அன்பை, தமது அன்பை விளங்க பண்ணினார். நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுது ஆண்டவராய தேவன் நம்மேல் அன்பு கூர்ந்தார். நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுது, அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது தேவன் நம்மேல் அன்பு கூர்ந்தார். அதாவது கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை நாம் பெறும்படிக்கு தேவன் நம்மேல் அன்பு கூர்ந்தார் பாவிகளாய் இருக்கும் பொழுது. ரெண்டாவது ஆறாம் வசனத்திலே வாசிக்கிறோம், அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் பொழுது என்று சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது, நம்ம பலனற்றவர்களாய் இருக்கும் பொழுது, நானும் நீங்களும் பலனற்றவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நம்மேல் அன்பு வைத்தார். மூன்றாவது அதே வசனத்தில் அக்கிரமக்காரராய் இருக்கும் பொழுது, அக்கிரமக்காரர், அக்கிரமம் செய்து கொண்டிருந்தோம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியம், அக்கிரமம் செய்து கொண்டிருந்தோம், பாவம் செய்து கொண்டிருந்தோம், பலனற்று இருந்தோம், அக்கிரமங்களை செய்து கொண்டிருந்தோம். அது மாத்திரமல்ல, பத்தாவது வசனத்துல நாம் சத்துருக்களாய் இருந்தோம். நானும் நீங்களும் அவருக்கு சத்துருக்களாய் இருந்தோம். இப்படிப்பட்டதான எண்ணத்துல நானும் நீங்கள் இருக்கும் பொழுது, இப்படிப்பட்டதான நம்மை தேவன் நம்மேல் அன்பு கூர்ந்தார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுது, நம்ம பலனற்றவர்களாய் இருக்கும் பொழுது, நாம் அக்கிரமக்காரராய் இருக்கும் பொழுது, நாம் அவருக்கு சத்துருக்களாய் இருக்கும் பொழுது தேவன் நம்மேல் அன்பு கூர்ந்து தன்னுடைய ஒரே பேரான கிறிஸ்துவை, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அவர் நமக்காக இந்த உலகத்தில் அனுப்பி வைத்தார். அவர் மரித்ததுனால நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் மரித்ததுனால தேவன் எந்த அளவுக்கு நம்மேல் அன்பு வைத்திருக்கிறார் என்பதை அவர் தம்மை வெளிப்படுத்தினார், அன்பை வெளிப்படுத்தினார் கிறிஸ்து மரித்ததுனால. காரணம் என்ன? நானும் நீங்களும் கெட்டு போகாதபடிக்கு, பாவம் செய்து கெட்டு போகாதபடிக்கு, நித்திய ஜீவனை இழந்து போகாதபடிக்கு, அக்கிரமம் செய்து சத்துருக்களாய் இருந்து பலனற்றவர்களாய் இருந்து நானும் நீங்களும் கெட்டு போகாதபடிக்கு தேவன் தாமே நித்திய ஜீவனை நமக்கு அளிக்கும்படியாய், நித்திய ஜீவனை நமக்கு கொடுக்கும்படியாக ஆண்டவராகிய தேவன் நம்மேல் அன்பு கூர்ந்து தன்னுடைய ஒரே பேரான கிறிஸ்துவை இந்த உலகத்திலே அனுப்பி வைத்தார். அவர் மரித்ததுனால பாவத்தில் இருந்து, பலனற்ற இருக்க இருக்கிற காரியத்தில் இருந்து, அக்கிரமத்தில் இருந்து, சத்துருக்களாய் இருந்த கா இருக்கிற காரியத்தில் இருந்து அவர் நம்மளை விடுவித்து கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவன் நமக்கு உதவி செய்தார். உண்மையாகவே இந்த நாட்களில தேவன் அன்பு உள்ளவர். ஆண்டவராகிய தேவன் தாமே உங்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறார். அவர் உங்கள் மேல் வைத்திருக்கிற அன்புனால, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினால உண்மையாகவே உங்களுடைய பாவங்களை மன்னித்து அவர் நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் நடத்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். உண்மையாகவே நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எந்த ஒரு மனிதனும் கெட்டு போகாத படிக்கு நித்திய ஜீவனை பெறும்படிக்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய மரணத்தினால ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறதுக்காக, விளங்க பண்ணினதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படி நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான உம்முடைய பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.